பூலோகம் சென்று பாரிஜாத மலரை கொண்டு மீண்டும் தேவ உலகம் வர வேண்டும் என்று உரைத்தேன். இதுவரையிலே அரம்பா ஊர்வசியை காணவில்லை. இருந்த போதிலும் சகல சம்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். யார் வருகிறார் என்று எதிர்பார்க்கலாம்.
ஏய்,
எஜமா
ஓட்டோட்டமாக தேவலோகம் வந்து விட்டோம்.
வந்து விட்டோம்.
அந்த தேவ தேவலோகத்தில் இருந்திருக்கிறேன். அந்த தேவலோக இந்திரன், தேவ இந்திரன் அவன் எங்கிறான் பாரு.
இந்திரன் எங்க பாக்கல, அப்படி இருங்க. ஆ எஜமா, உள்ள போய் பார்த்தா சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றான் தேவ இந்திரன்.
ஏ
எனக்கு அமர்ந்து கொண்டிருக்கின்றான்.
சிம்மாசனத்துல நீ வந்ததை பார்த்தும் ஏதும் கேட்கவில்லை.
ஏந்துக்கு இல்லை எஜமா, என்னை பார்த்தா உனக்கு பயம் இல்லை, பயம் இல்லை.
பயம் இல்ல. அவனுக்கு எவ்வளவு ஆணவம் இருக்கும்.
கண்டிப்பா நீங்க போய் பாருங்க எஜமா. ம்,
அடே தேவ இந்திரா,
ஒரு தரம்,
அடே தேவ இந்திரா,
ரெண்டு தரம்,
அடே தேவ இந்திரா.
மூணு தரம். அவன் காது செவிடா இருக்குமா எஜமா? அங்க ஏன் போற?
ஏழமா ஒட்டுங்கிறாங்க. ஏழமா ஏழமா ஒட்டுங்கிறாங்க.
நான் யாருன்னு சொன்னேன்?
ஏய்,
கையெல்லாம் உடைய மாத்திர உங்களுக்கு.
கைய வச்சு போன வாரம் படுக்க வச்சிட்டீங்க.
ம், படுக்க வச்சிட்டேன்ல, லீவ் குத்தனா இல்லையா? பத்து நாள் பத்தல.
பத்து நாள் பத்தல என்ன அங்க புடிச்சு மொத்திட்டாங்க.
ஆ முச்சிட்டாங்க.
ஆமா,
நாம கூட்டம் அவன் காது கேட்காத மாதிரி இருக்கிறான். அவன் சிம்மாசனத்தை எட்டு உடச்சு கேளு.
ஏப்பாதா. அடே தேவ இந்திரா,
ஏய், அட யார் யார் உன் ஊர் பேர் கூறடா.
ஏய்
யார் யார் உன் ஊர் பேர் கூறடா. கோலகோமி பழனி திரும்பி, கோலகோமி பழனி திரும்பி, யார் யார் உன் ஊர் பேர் கூறடா. என்ன சதுரங்க வர்ணனை, என்ன சதுரங்க வர்ணனை, யார் யார் உன் ஊர் பேர் கூறடா கூறடா கூறடா. ஆய் அறிவிலி அடையாத வீட்டுக்குள்ளே நுழைகின்ற நாயை போல நுழைந்தவனே, நீ யார்?
ஏய், யார்?
உன் பேர் என்ன? உன் ஊர் என்ன? ஏன் வந்தாய்? எதற்காக வந்தாய்? எந்த நோக்கத்தோடு வந்திருக்கிறாய் சொல்.
டேய், நான் தான் பாதாள லோகத்தை ஆளக்கூடிய என்னுடைய அண்ணன் மண்டலேஸ்வரன், தம்பி மாயாசுரன்.
ஏய். ஆ, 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 மைசூரன்.
மாயசுரன் இல்ல, மாய் போயிட்டு ஆய் போற சூரன்.
எஜமா எஜமா,
ஓ, மாயாசுரன் நோனி, மாயாசுரன் நோனி.
ஏய், ஓ,
இவனை ரொம்ப பேச வைக்காத. என்ன, இவனை ரொம்ப பேசக்கூடாது, வயசாகி போச்சு.
ஏன்
அப்ப என்ன சொல்றா?
கொட்டா பிரசம் பண்ணிடுறான். அதுவும் நிக்கிறத பாரு, இப்படி பாவாடை கட்டினேன்.
எப்படி என்ன ஆபரேஷன் கண்ணு?
இப்பதான்டா ஐநூறு ரூபாய் கொடுத்து ஆபரேஷன் பண்ணி மறு
ஏய், என்ன ஆபரேஷன் பண்ணிக்கிறேன்?
எர்னி ஆபரேஷன். எர்னி ஆபரேஷன்
இரநீனா என்ன இரநீ ஆபரேஷனா?
எர்னி எர்னி ஆபரேஷன்.
இல்ல கண்ணு, அவன் தம்பி இரநீ ஆக்குது ஆபரேஷன் பண்ணிக்கிறேன்.
வயசாகி போச்சு, என்ன வீட்டுல பத்து நடக்காது எதுக்குப்பா?
ஆடா மக்காளா ஓழி. ஏய் ஏண்டா மரியாதை வந்து தவறு என்று என் பாதத்தில் விழுந்து மன்னிப்புக்கேன்.
டேய், என்னது எனக்கு?
உனக்கு உயிர் பிச்சை அளிக்கிறேன்.
நாங்க உங்க கால்ல உயர்த்தா நாங்க எப்படியா பொட்ட பொட்ட பசங்க? பேட்டை பேட்டை
அது தெரியும்,
டேய், வேட்டை அப்படி தூக்கி சொல்ல வேண்டாம்.
பேட்டை. ஆ
அப்படியே தூக்கணும்.
டேய், உன்னுடைய பாதத்திலே நான் மன்றாட வேண்டுமா?
ஏய், பணிய முடியுமா முடியாதா?
டேய், அலைகடல் கொதித்தெழுந்து, அலைகடல் கொதித்தெழுந்து நெருப்பாகி வானில்
எங்க எங்க
உடந்தனில் ஜலத்தை கொண்டு அணைக்கலாகுமோ?
தெரியலையே. அது பூனகாரன்.
அணைக்கலாகுமோ?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒலக்கூர் ஒருத்தி பக்கம்.
ஓஹோய், பார்த்தால் சின்ன பூச்சடா நீ எனக்கு,
சின்ன பூச்சாடா எனக்கு.
நானு
பார்த்தால் சின்ன பூச்சடா நீ எனக்கு, உன்னை பட்ட வாளினால கொட்டிய தீர்த்துடுவேன். பார்த்தால் சின்ன பூச்சடா நீ எனக்கு, விரட்டி விரட்டி விடுவேன். பார்த்தால் சின்ன பூச்சடா நீ எனக்கு, கட்டி பிடித்தால் பிடியாக மாட்டாயே நீ.
ஆமா,
கட்டி பிடித்தால் பிடியாக மாட்டாயே நீ. பட்டத்தை கொட்டி விடுவேன், முட்டையை வெட்டி விடுவேன். பார்த்தால் சின்ன பூச்சடா நீ. ஏய், பார்த்தால் சிறு பூச்சி உன்னை அப்படியே பூச்சி போட்டுருவான்.
நானு உனக்கு அட போகட்டும் என்று உன்னை புவி மீது விடவே பார்த்தான்.
ஆ, எனக்கு
போகட்டும் என்று உன்னை புவி மீது விடவே பார்த்தான்.
ஏய்
நாய் கட்ட மடையானியா மம்மதை கொண்டாயோடா, மம்மதை கொண்டாயோடா.
ஏய், அடடா,
அம்மனை கொண்டாயாடா கொண்டாயாடா.
ஏய் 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 ஏய்
ஆகட்டும் வரையை பார்ப்பேன்.
ஏய் ஏய்
அறிவில்லா மடைய மூடா, சாகவே துணிந்து நீயும் சபரிக்கு வந்தாயோடா, சபரிக்கு வந்தாயோடா.
ஏய் ஏய், அடடா,
சமருக்கு வந்தாயாடா வந்தாயாடா வந்தாயாடா.
ஏய் ஏய்
அட மட்டிய உன் சிறந்தன்னை வெற்றிய இப்போது.
ஆனா மத்திய சிறுவன் கட்டிய வெற்றிய போது.
அட மட்டியே உன்னை தட்டியே ஆனால் வெற்றியே.
ஏய் ஓ
அட மட்டிய உன் சிறந்தனை வெற்றியை இப்போது எமலுலகம் குடிப்பேன்.
ஏய்
மதமதி கொண்டு நீ மதமாக பேசுகிறாய், மதமதி கொண்டு நீயும் அதமாக சொல்கிறாய். சுத்தி புயலை உன்னை வேண்டிய மட்டியே, அட மட்டியே, உன் கண்மணி வேண்டிய இப்போது அட நமக்கு.
அட மட்டியே உன்னை வெற்றி.
ஏய், என்னிடத்தில் நீ சமராயுதம் செய்து விட்டு இந்த யுகம் அது முடியும் மட்டும், இந்த யுகம் அது முடியும் மட்டும் என்ன நீ வெல்லலாகுமோ, வெல்லலாகுமோ?
ஏய், ஓய்,
அட வாட வாட கடி காரணம் இல்லடா. வாட வாட இல்லடா, என்ன கிடைக்கும்? வார்த்தை நாட்டு வருது, வார்த்தை பாட வாடா. ஏய்
டேய், யானையின் வாயில் அகப்பட்ட கரும்பு மீளலாம், சிங்கத்தின் வாயில் அகப்பட்ட சென்னாய் மீளலாம், புலியின் வாயில் அகப்பட்ட புள்ளிமான் மீளலாம்.
ஏய் ஏய் ஆ ஆ
என் பார்வையிலும் பகமையிலும் அகப்பட்ட அரக்கர்கள் நாட்டிலே வாழ்ந்ததாக ஏட்டிலே இடம் கிடையாது. ஆகையினால் அட தரிப்பேன் தரிப்பேன் கடமையை உழைப்பேன் உழைப்பேன் ஆதி
தரிப்பேன் தரிப்பேன் கிளம்பறிய உரைப்பேன் உரைப்பேன்.
ஏய்
தரிப்பேன் தரிப்பேன்
ஏய்
வாயாது கலந்தாலும் ஊக்கை கருடனாமோ, வாயாது கலந்தாலும் ஊக்கை கருடனாமோ, வாயாது உந்தன் சப சபா, வாயாது உந்தன் சப சபா.
ஏய்
அட வெளியே வெளியே.
ஆண்டவா!
ஒழிந்தான் சண்டாளன். அரக்கர் தொல்லை அறவாடற்று போய்விட்டது. யார் வருகிறார் நம்மை தேடி என்று பார்க்க வருகிறேன்.